அன்புள்ள நேயர்களுக்கு மார்ச் 29ஆம் நாள் உத்தரட்டாதி நட்சத்திரத்தன்று சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீனத்திற்கு மாறுகிறார். சூரியன், சனி, ராகு, புதன், சுக்கிரன் என 5 கிரக சேர்க்கை 15 நாட்களுக்கு கொஞ்சம் கவனமுடன் இருக்க வேண்டும். 15 நாளில் சூரியன் மாறிவிடுகிறார். மே 18ஆம் நாள் ராகுவும் கும்பத்திற்கு மாறிவிடுகிறார். மலைக்கோள் சுக்கிரன் உச்சமாக உடன் புதனும் இருப்பதால் சமநிலைப்படுத்தி விடுவதால் பயம் கொள்ள தேவையில்லை. இனி சனியின் அற்புதங்களை பற்றி பார்ப்போம். சில வருடங்களுக்கு முன் ஒரு அமெரிக்க செயற்கைக்கோள் திருநள்ளாறு கோயிலுக்கு மேலே நேரே வான் பகுதியை கடக்கும்போது 3 வினாடிகள் ஸ்தம்பித்து விட்டது. விஞ்ஞானிகளுக்கு ஒரே ஆச்சரியம், இது எதனால் ஏற்பட்டது என்று அவர்கள் ஆய்வு செய்த போது கண்ணுக்கு தெரியாத கருநீல கதிர்கள் அந்த கோயில் மேல் விழுந்து கொண்டிருக்கின்றன. அதுவும் 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கும் சனி பெயர்ச்சியின் போது கருநீல கதிர்களின் அடர்த்தி 45 நாட்கள் வரை மிக அதிகமாக இருக்கின்றன. இதை உணர்ந்த நாசா விஞ்ஞானிகள் திருநள்ளாறு வந்து சனி பகவானை வணங்கிவிட்டு சென்ற அதிசயம் நடந்தது. அடுத்து ஒவ்வொரு ராசி பலனை பார்ப்போம். அன்பான மேஷ ராசி அன்பர்களுக்கு, உங்கள் ராசி ஆஞ்சநேயர் பிறந்த ராசி. உங்கள் ராசிக்கு 12இல் மீனத்திற்கு சனி வருவதால் ஏழரை சனி ஆரம்பிக்கிறதே என்று கவலை வேண்டாம். மங்கு சனி, பொங்கு சனி என்று நிறைய பிரிவுகள் இருக்கிறது. அத்தோடு உங்கள் ஜாதகத்தில் யோகமான திசை நடந்து வருபவர்களுக்கு விரயச்சனியில் பூமி பொன்னாகும். சுபகாரியங்களுக்காக சுப விரயங்கள் உண்டாகும். எப்பொழுது சனியை விட்டு ராகு விலகி கும்பத்திற்கு மே 18ஆம் தேதி வரை இருக்கிறார். பிறகு மீனத்தில் ஜலராசியில் இருக்கும் சனி நன்மைகள் செய்வார், வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்துவார். இருந்தாலும் வண்டி வாகனங்களில், உடல் நலத்தில் முதலீடுகள் செய்வதில் கவனத்துடன் செயல்பட வேண்டும். அப்படி செயல்பட்டால் பல மடங்கு பெருக வைப்பார். ஆஞ்சநேயரை வழிபட்டு வாருங்கள். முடிந்தவர்கள் சனிப்பெயர்ச்சிக்கு திருநள்ளாறு சென்று ஒரு நாள் தங்கி வழிபட்டு வாருங்கள். வாழ்த்துக்கள். அன்பான ரிஷபராசி அன்பர்களுக்கு, உங்களின் ராசியே சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும் ராசி. காலபுருஷனுக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானம். அதோடு உங்கள் ராசிக்கு நட்பு கிரகம்தான் சனி பகவான்.
அது மட்டுமல்ல, உங்கள் ராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் தான் சனி பகவானே பிறந்திருக்கிறார். அப்படிப்பட்ட உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு சனி மாற இருப்பது நீங்கள் 30 ஆண்டுகள் சாதிப்பதை 3 ஆண்டுகளில் சாதிக்க வைப்பார். தொழில்துறை, கலைத்துறை, ஃபைனான்ஸ் துறைகளில் வெற்றிகளை குவிப்பார். ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் வலிமை பெற்றிருந்தால் லட்சுமி யோகம். அதுவும் சனி பகவான் 3, 6, 11ஆம் இடங்களில் சஞ்சரிக்கும் போதுதான் வாழ்வில் உன்னத இடத்தை அடைந்திருக்கிறார்கள் பல பேர். இப்பொழுது உங்களுக்கு 11ஆம் இடத்தில் சனி சஞ்சரிக்க இருப்பது பருத்தி புடவையாய் காய்த்தது போல உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். உங்கள் வீட்டில் யோகமான பெண்களால் செல்வாக்கு பெருகும். அற்புதமான பயிற்சி இது. வாழ்த்துக்கள். அன்பான மிதுன ராசி அன்பர்களுக்கு, மிதுன ராசியினாலே அப்சர்வேஷன் மைண்டு, கூர்மையாக கவனிக்கிறது, சுறுசுறுப்பு, மெத்தனமாகவே இருந்து மெத்தத்தனத்தை சேர்ப்பது, மெத்தனமாகனா அறிவால் உழைப்பது, அறிவை பயன்படுத்தி, அதாவது வெறுங்கையால் முழம் போட்டாலே துணியை வரவழைத்து விடும் திறமை உள்ள ராசி மிதுன ராசி. இப்பொழுது 9ஆம் இடமான கும்பத்திலிருந்து 10ஆம் இடமான மீனத்திற்கு சனி மாறுகிறது. பொதுவாகவே சனி 10ஆம் இடத்திற்கு வருகிறது என்றால் உழைப்பையும் உடல் உழைப்பையும் சேர்த்து கொள்ள வேண்டும். அப்படி சேர்த்து கொண்டால் அற்புத நிலைக்கு வருவீர்கள். சனி 10லினாலே மக்கள் தொடர்பு அதிகரிக்கும். 4ஆம் இடத்தை பார்ப்பதால் தாயின் உடல்நிலையை கவனித்துக் கொள்ள வேண்டும். சிட் ஃபண்ட்ஸ் ஃபைனான்ஸ் நடத்துபவர்கள் ஆட்களை கவனமுடன் தேர்ந்தெடுக்க வேண்டும். கம்ப்யூட்டர் துறை போன்ற துறைகளிலும் கொஞ்சம் வேலைப்பளு அதிகரிக்கும். பொறுமையுடனும் நிதானத்துடனும் செய்து வந்தால் பதவி உயர்வு, வாழ்க்கையில் உயர்வு அனைத்தும் பெறலாம். ஏன்னா அடுத்து 11ஆம் இடத்துக்கு வர போகிறாரு. குருவும் உங்கள் வீட்டுக்கு வந்து உச்ச வீட்டை நோக்கி செல்லுகின்ற இந்த நேரம், சனி 3 ஆண்டுகள் அங்கு இருக்கும் நேரம், இது அனைத்தையும் பயன்பட்டு உழைத்தீர்களானால் உன்னதமான இடத்தை பெறலாம். மிதுனராசி அன்பர்கள், வாழ்த்துக்கள், வணக்கம்.